Welcome to Ammu Veettu Samayal. Ammu Veettu சமையலில் இன்றைக்கி இந்த பாவக்காய் வச்சு தான் பொடி செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி செய்கிறதுன்னு. பாவக்காய் திங்காத குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இது போல் செஞ்சு கொடுக்கலாம். இது பாவக்காயை தான் வச்சு செஞ்சோம்னு சாப்பிடும்போது யாருக்கும் தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காயெல்லாம் நல்லா இது போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூனு காம்பை எடுத்துக்கிட்டு நல்லா இது போல் இந்த பாவக்காயில் உள்ள விதையெல்லாம் இப்படி எடுத்துடணும். நல்லா இது போல் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துடணும். இது போல் எல்லா பாவக்காயும் உள்ளே உள்ள விதையெல்லாம் ஒரு ஸ்பூனை எடுத்து நல்லா உடஞ்சி எடுத்துடணும். இப்போ இதை பொடுசாக கட் பண்ணிக்கிடுவோம். பாவக்காயெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கலாம். ஃப்ரை பேன் வச்சு இந்த பாவக்காயை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயெல்லாம் சேர்க்காம வதக்கி விட்டுட்டு, ஏன்னா அந்த பாவக்காயில் உள்ள ஈரப்பதமெல்லாம் நல்லா வத்தின பிறகு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இதை வெறும் கடாயில் வதக்கி விட்ட பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூனு ஆயில் சேர்த்துக்கலாம். கம்மியாக தான் சேர்த்துக்கணும், ரொம்பலாம் ஆயில் சேர்க்க வேண்டாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. எண்ணெயெல்லாம் அதிகம் சேர்க்க வேண்டாம், கம்மியான ஆயிலில் இதை வதக்கி எடுக்கணும். பாவக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் மட்டும் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஏன்னா கருகிடும், அப்படியே பச்சையாக இருக்கும் பாவக்காய். இந்த பாவக்காய் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி சலசலன்னு ஒரு சவுண்டு கேட்கணும். நல்லா இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இது அப்படியே ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இந்த பாவக்காய் வறுத்த அதே கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த பொடியோட சேர்த்து அரைக்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பு தன்மையெல்லாம் இருக்காது. அதுக்காக இந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா இந்த அளவுக்கு தேங்காய் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இதுவும் நல்லா ஆறட்டும். நம்ம நார்மலாக ஒரு இட்லி பொடி தோசை பொடிக்கு என்னென்ன சேர்ப்போமோ அது போல் சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் வறுத்துக்கலாம். நல்லா ஒரு பொன்னிறமாக செவந்து வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே பேனில் ஒரு ஐம்பது கிராம் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். இதையும் அது போல் கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த உளுந்தும் நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் இப்போ மாற்றிக்கிறேன். நான் எண்ணெயெல்லாம் சேர்க்காம வெறுங்கடாயில் தான் எல்லாம் வறுத்துக்கிட்டு இருக்கேன். அதே பேனில் ஒரு மூணு ஸ்பூனு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா பொரிய விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அரிசியும் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதையும் பிளேட்லேயே மாற்றிக்கலாம். அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கட்டி பெருங்காயத்தை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அதே பேனில் ஒரு பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கலாம்.
இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நாலு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். தட்டி வச்ச நாலு பூண்டு பல், ஒரு அரை ஸ்பூனு மிளகு, ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது பொடிக்கு தேவையான உப்பையும் இதுலேயே நான் சேர்த்துக்கிறேன். புளி, மிளகாய், பூண்டு எல்லாமே வறுபட்டுருச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச கடலைப்பருப்பு, உளுந்து, அரிசி எல்லாத்தையும் சேர்த்து இதுலேயே நல்லா ஒரு ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் அது நல்லா ஆறணும். நம்ம வறுத்து வச்ச பொருளெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை முதல்ல கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கிடுவோம். அடுத்து இந்த பாவக்காயை சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். இப்போ இந்த வறுத்த பாவக்காயை அதில் சேர்த்து கொஞ்சம் குறை குறைப்பாகவே அரைச்சிக்கணும். நம்ம நார்மலாக எப்படி பொடி அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சிக்க வேண்டியது. உப்பு பத்தலைன்னா அந்த இடத்துல நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நம்ம வறுத்து வச்ச பொருளெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக இந்த வறுத்து வச்ச தேங்காயும் சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ ஒரு சுற்று சுற்றிக்கிட்டால் போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே சுற்று சுற்றிக்கலாம். வறுத்து வச்ச கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாம் சேர்த்து வறுத்து வச்ச பாவக்காயும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். தோசை, இட்லி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். நல்லா தோசை எடுத்திருக்கேன். தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம். கொஞ்சம் பொடி வச்சுக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். ரொம்ப அருமையாகவே இருக்கும். தோசை, இட்லி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.